ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து பணப்பிரச்சனை, பணத்தால் பகை, பணப்பிர பணத்தால் பெருங்கடன் உருவாகாமல் இருக்க நீங்கள் செய்ய வேண்டிய சில பரிகாரங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து எப்போவுமே வந்து வீட்டில் வந்து மொட்டை மாடியில் வந்து படுத்து தூங்காதுங்க. அந்த காலகட்டத்தில் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கடன் கண்டிப்பாக வந்து கொண்டே இருக்கும். பணத்தால் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். சில பேர் வந்து கடன் கொடுத்து வர வட்டி வசூலை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து மொட்டை மாடியில் படுத்து தூங்குவாங்க. வட்டி வசூலை கொடுத்துட்டு அப்போ பணம் மட்டும் ஒன்றுமே எட்டாப்புமே போயிட்டே இருக்கும், திரும்பி ரிட்டர்ன் வராது. போனால் போனால் தான், திரும்பி வரவே வராது. அப்போது நீங்கள் வந்து மொட்டை மாடியில் படுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். த மொட்டை மாடியில் படுத்தால் பண பிரச்சனை உருவாகும். அதே சமயத்தில் வந்து காளான் சம்பந்தப்பட்ட உணவுகள் நீங்கள் வந்து அலை அறவே நீங்கள் வந்து சாப்பிடாமல் இருப்பது சிறப்பு. அதை தானமாக கொடுங்க. சரி, இப்போ இன்றைக்கி தான் வந்து நம்ம ஒரு இடத்துக்கு போயிட்டு வருவோம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா தள்ளுவண்டியில் போட்டு காளான் விற்றுட்டு இருப்பாங்க. சரி, நம்ம எல்லா ஃப்ரெண்ட்ஸ் எப்படிலாம் சேர்ந்து சாப்பிட்றாங்களே, நம்மளும் சாப்பிடுவோமே அப்படின்னு சொல்லி ஆளுக்கு ஒரு காளான் வாங்கும்போது இவங்களும் காளான் வாங்கி சாப்பிட்ருவாங்க. அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு அங்கேயே பண பிரச்சனை உருவாகிரும். அப்போ நீங்கள் என்ன பண்ண அப்படின்னா, அந்த மூணு நாலு பேருக்கு சாப்பிட்டீங்கன்னா மூணு பேருக்கு வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் ஒரு நீங்கள் வந்து வேறு சாப்பிடுங்க. அந்த காளான் சம்மந்த உணவு சாப்பிட்ற போல் வேறு உணவு சாப்பிடுங்க. சாப்பிட்டே ஆகணும், வேறு வழியே இல்லை. சரி, அந்த மூணு பேருக்கு தானம் கொடுத்துட்டு அன்றைக்கி ஒரு நாள் சாப்பிடுங்க. அன்றைக்கி பொழுது எப்படி இருக்குன்னு பாருங்கள். பண பிரச்சனை வராமல் இருக்கா, பணத்தால் பிரச்சனை வராமல் இருக்கான்னு பாருங்கள். உங்களுக்கு உங்களுக்கே நான் சொல்கிறது புரிய வரும். அதுவும் இல்லாமல் வந்து பேரிச்சம்பழம். அப்போ பேரிச்சம்பழத்தை வந்து நீங்கள் வந்து அடிக்கடி நீங்கள் சாப்பிடக்கூடாது, தானம் கொடுக்கலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், இறைவனுக்கு வந்து பேரிச்சம்பழத்தை நீங்கள் வந்து பேரிச்சம்பழத்தில் செய்கிற அந்த பஞ்சாமிர்தம் அபிஷேகத்தை வந்து நீங்கள் வந்து இறைவனுக்கு செய்து விட்டு அதில் வர்ற அந்த பஞ்சாமிர்தம் அபிஷேகத்தை வந்து நீங்கள் வந்து தானம் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா மிக சிறப்பு. நீங்கள் சாப்பிடாம தானம் கொடுத்தீங்கன்னா மிக சிறப்பு. அதுவும் இல்லாமல் நெய் சாதம் நீங்கள் வந்து இறைவனுக்கு வந்து படைக்கிறதுக்கு இறைவனுக்கு படைக்கலாம், ஆனால் நீங்கள் சாப்பிடக்கூடாது, தானம் கொடுக்கலாம். இறைவனுக்கு படைக்க வேண்டிய விஷயத்தெல்லாம் படைச்சிட்டு அதை வந்து நீங்கள் சாப்பிடாம தானம் கொடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து பணத்தால் பிரச்சனை, பண பிரச்சனை, பணப்பகை எதுவுமே உருவாகாது, பெரும் கடன் எதுவுமே வராது. அதே சமயத்தில் வந்து வீட்டில் வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா மழை காலங்களில் வந்து தண்ணியை பிடிச்சி வீட்டில் சேர்த்து வைப்பாங்க. அந்த பழக்கம் எல்லாருக்குமே இருக்கும். ஒரு ட்ரம்மில் பிடிச்சி வச்சுக்கிட்டு அதை குடிச்சிக்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு. அப்போது நீங்கள் வந்து கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து பூராடம் நட்சத்திரம் நட்சத்திரம் வந்து பன்னெண்டாவது நட்சத்திரம் பணப்பகை நட்சத்திரம் வரும். அப்போ நீங்கள் வந்து இந்த தண்ணியை நீங்கள் சேமித்து வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னாச்சுன்னா பண பிரச்சனை உருவாக ஆரம்பிச்சிடும். ஆல்ரெடி உங்கள் வீட்டில் வந்து நல்ல கிரகங்கள் தசாபத்தியில் ஓடிட்டுக்கு அப்படின்னாச்சுன்னா நீங்கள் செய்ய ஆரம்பிக்கும் போதே இங்கே வந்து தண்ணியிலேருந்து புழு விழுந்துடும். ஆனால் சில பேர் சுட அதையும் அதையும் வடிகட்டி சுட வச்சு குடிக்கலாம் குடிப்பாங்க. அப்படி குடித்தாலும் தண்ணியை வந்து நீங்கள் சேர்த்து வீட்டில் ட்ரம்மில் வச்சுருந்தாலும் உங்களுக்கு பண பிரச்சனை தீரவே தீராது. பண பிரச்சனை வந்து காலத்துக்கு இருந்துகிட்டு தான் இருக்கும். அப்போ நீங்கள் வந்து இதில் என்ன பண்ண அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து எப்போவுமே வந்து தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணி குடிப்பது சிறப்பு. அது மழை தண்ணியாக இருக்கக்கூடாது.
உடனே நீங்கள் கேட்கலாம், மழை பெய்யாமல் தண்ணி எங்கேப்பா வருது அப்படின்னு கேட்கலாம். மழை பெஞ்சு தண்ணி ரோட்டில் போகிற தண்ணி வேறு, உங்கள் வீட்டு கூரையிலிருந்து விழும் தண்ணியை பிடிக்கக்கூடாது. சரிங்களா? தெளிவாக சொல்லணுன்னு இருக்கேன். ஏன்னா ஒவ்வொருத்தரையும் பேசி தப்பிக்க முடியல. ஏதாவது ஒன்று போட்டவனா பின்னால் கமெண்ட் போடுறாங்க, இதுக்கு இதுவே ஏன் இப்படி சொன்னீங்க அப்படிங்க அப்படிங்கிற மாதிரி. அப்போது நீங்கள் வந்து கூரையிலேருந்து விழும் தண்ணி, அந்த தண்ணி வந்து உங்கள் வீட்டில் ஒரு தண்ணி நீங்கள் பிடிச்சி வைக்கக்கூடாது. சரிங்களா? அடுத்து வந்து வஞ்சி மரம், சந்தன மரம், எலுமிச்சை மரம் இதெல்லாம் வந்து உங்கள் வீட்டுக்கு ஆகாது. நீங்கள் வீடு வளர்க்கக்கூடாது. எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் சரி, வஞ்சி மரம் முருகன் கோயிலுக்கு போகிறீங்க, அங்கே முருகன் கோயிலுக்கு போனால் வஞ்சி மரம் இருக்கும். இருந்தால் அந்த மரத்து மரத்தடியில் நீங்கள் உட்காரக்கூடாது. முருகன் கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுங்க, தப்பே கிடையாது. அந்த மரத்தடியில் நீங்கள் உட்காந்தீங்க அப்படின்னா சொன்னால் நீங்கள் சாமி கும்பிடல அர்த்தம் இல்லை. ஏன்னா கண்டிப்பாக முருகன் வரம் கொடுத்து அனுப்பியிருப்பா, அப்படி போப்பா அந்த வரம் தந்தேன் அப்படின்ட்டு நீங்கள் வந்து அந்த வஞ்சி மரத்தடியில் உட்காந்துட்டு வருவீங்க. இங்கே வந்து பார்த்தாச்சுன்னா மரங்க மரம் இல்லாமல் கடன் ஆகிட்டே இருக்கும். அல்லது கொடுத்த பணம் வராது, அல்லது பணம் பணம் கிடை கிடைக்காது, பண பிரச்சனை பண பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த மாதிரி நீங்கள் அதை வந்து தவிர்ப்பதும் சிறப்பு. அடுத்து வந்து நீங்கள் வந்து யார்கிட்ட ஃபோன் பேசினாலும் சரி லவுட் ஸ்பீக்கர் போட்டு பேசாதுங்க. இது வந்து உங்களுக்கு பெரிய பிரச்சனை உருவாக்கும். ஏன்னா பண பிரச்சனை தான் உருவாக்கும். பணம் கேட்குறீங்க ஒரு ஆள்கிட்ட, லவுட் ஸ்பீக்கர் போட்டு நீங்கள் பணம் கேட்டால் பணம் கிடைக்கவே கிடைக்காது. செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? லவுட் ஸ்பீக்கருக்கும் இதுக்கு என்னப்பா சம்மந்தம் அப்படின்ட்டு செக் பண்ணி தான் பாருங்களேன். நான் சொல்கிற விஷயத்த வந்து என்ன என்னை வந்து நான் சரியாக சொல்கிறேன்னா தப்பாக சொல்கிறேன்னு தப்பாக சொல்கிறேனான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே புரியும். அதுவும் இல்லாமல் வந்து பூராட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நீங்கள் கடன் கொடுக்கக்கூடாது, கடன் கொடுக்கக்கூடாது, அவங்களோட கடன் வாங்கவும் கூடாது. வாங்கினாலும் அவங்களால திருப்பி கொடுக்க முடியாது. அதே சமயத்தில் வந்து நீங்கள் கொடுத்தாலும் திருப்பி வாங்க முடியாது. சரி கொடுத்துட்டோம் என்ன பண்ணுறது அப்படின்னா பாருங்கள், அந்த அன்பர்களை பாருங்கள், சண்டை போட்டு தான் நீங்கள் வாங்கியிருப்பீங்க. பணத்தால் வந்து உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் பகை வருதுன்னு பாருங்கள். அந்த நட்சத்திரம் சம்மந்தப்பட்ட அன்பர்கள்லாம் பாருங்கள், பூராட நட்சத்திரம் சம்மந்தமான அன்பாக தான் இருப்பாங்க. அவங்ககிட்ட வந்து நீங்கள் பணம் கொடுத்துட்டு சண்டை போட்டு வாங்கி வாங்குற சூழ்நிலை தான் இருக்குமே தவிர சந்தோஷம் கொடுக்கும்போது இருக்கிற பிரியம் வந்து வாங்கும்போது கண்டிப்பாக இருக்காது. சில நேரங்களில் கிடைக்கவே உங்களுக்கு அந்த பணம் திரும்பி கூட உங்களுக்கு வரவே வர வர வாய்ப்பே கிடையாது. இது மாதிரி தான் இருக்கும். அப்போ வந்து நீங்கள் வந்து எப்போவுமே வந்து உடம்புல வந்து வாசனை திரவியங்களை வந்து அதிகமாக பூசிக்கணும் அப்படின்னு ஆசைக்கூடாது, ஆசைப்படக்கூடாது. அதாவது கார்த்திகை நட்சத்திரம் பிறந்த நண்பர்கள் வந்து உடம்புல வந்து வாசனை திரவியங்களை வந்து பூசுவதை நீங்கள் வந்து தவிர்க்க வேண்டும். சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இது வந்து உங்களுக்கு மிக சிறப்பு. சரி, நெய்யில் நெய்யில் ஆன ஆன பண்டங்கள் வந்து நீங்கள் அதிகமாக சாப்பிடக்கூடாது. அதிலே வந்து நெய்யில் ஆன பண்டங்கள் நீங்கள் வந்து எல்லா பண்டம் அப்படி இல்லை, இந்த ம நெய் நெய் கலர், அதாவது நெய் வந்து வெள்ளை, அதில் வர்ற பாதுஷா போன்ற வெள்ளை நிற இனிப்பு ச பொருட்களை வந்து நீங்கள் சாப்பிடுவது தவிர்க்க வேண்டும். அதிலே வந்து நெய் கலந்து மஞ்சள் கலர் மஞ்சள் கலர் வந்துன்னா குரு, அது வேறு, அப்படி இருந்தால் சாப்பிடலாம். வெள்ளையாக இருக்கும் நெய்யிலான பொ உணவுப் பொருட்களை வந்து நீங்கள் சாப்பிடாமல் தானம் கொடுக்க கொடுக்க என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மாற்றங்கள் இருக்கும். உங்களுக்கு வந்து பணத்தால் பிரச்சனை இருக்காது, அவ்வளோதான். பண பிரச்சனை இருக்காது, பணத்தால் அசிங்க அவமானங்கள் ஏற்பட சூழ்நிலை உருவாகாது. யாருக்குமே வந்து பணத்தை கொடுத்துட்டு நம்ம வந்து திருப்பி கேட்கும்போது சண்டை போடுற சூழ்நிலை உருவாகாது. அல்லது அப்படி இல்லைன்னா என்ன ஆகுன்னா பணத்தால் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். அப்போ இது போன்ற விஷயங்களை வந்து நீங்கள் தவிர்ப்பது நீங்கள் சிறப்பு. தானம் கொடுப்பது மிக சிறப்பு. தானத்தை மிஞ்சி எதுவுமே இல்லை. தானம் கொடுத்து பாருங்கள், ஒவ்வொரு விஷயமும் வந்து வாழ்க்கையில் நீங்கள் சக்ஸஸாக வந்துக்கிட்டே இருக்கும். எல்லோருக்கும் முத்தாரம்மன் அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.